வணக்கம் தோழர்களே. Garuda puranam பாகம் இரண்டு. திருமாலின் உந்தியில் பிரம்மதேவன் தோன்றி இவ்வுலகம் அனைத்தையும் படைத்தார். தவம் புரிவதற்கு சிறந்த இடமான ஆரணியங்களுக்கெல்லாம் அரசாக விளங்குவது நைமிசாரணியம். புராணங்களைச் சொல்வதில் வல்லவரான சூதமா முனிவர் அங்கு வந்து கொண்டிருந்தார். வேத வேதங்களை ஐயந்திரி வர கற்று உணர்ந்தவர்களும் ஸ்ரீ ஹரிஹரா சங்கீர்த்தன சீலர்களுமான கௌனவர்கள் முனிவர்கள் ஆசர சீலர்களாய் சொர்ப தியானம் செய்பவர்களாய் கூடியிருந்தார்கள். சௌனாகதி முனிவர்கள் எதிர்கொண்டு வரவேற்று நன்கு உபசரித்து உயர்ந்ததொரு ஆசனத்தில் அமரச் செய்து பூஜித்து வணங்கினார்கள். அருந்தவ முனிவர்கள் அனைவரும் சூத புராணிகளுக்கு அஞ்சலி செய்து, சூதமா முனிவரே, தங்களிடமிருந்து பல புராணங்களை கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். ஆகவே விஷ்ணு சம்பந்தப்பட்ட உயர்ந்த ஒரு புராணத்தை தாங்கள் சொன்னால் நாங்கள் கேட்க மிகவும் ஆவலாக இருக்கிறோம். தாங்களோ பகவானின் அம்சமாக விளங்கும் வேத வியாசர் முனிவரின் சீடர். நீங்கள் அறியாதது ஒன்றும் இல்லை. தர்மார்த்தம் கர்ம மோட்சம் எனப்படும் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நால் வகை புருஷார்த்தங்களையும் கொடுப்பதாகிய சாத்வீகமான புராணம் ஒன்றை தேவரீர் கருணை கூர்ந்து எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று பணிவோடு கேட்டார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி சூதமா முனிவர் தம் குருநாதரான வியாச மகரிஷியின் திருவடியை தாமரைகளை தமது இருதயத்தில் தியானித்த பிறகு சிரசின் மேல் தம் இரு கரங்களையும் குவித்து சர்வ ஜெகத்காரணனும் இரட்சகனுமான ஸ்ரீமன் நாராயணனை தொழுதி வணங்கி பூஜித்து விட்டு சௌனாகதி முனிவர்களை நோக்கி, அருந்தவ முனிவர்களே, நீங்கள் நல்லதொரு கேள்வியை கேட்டீர்கள். தேவதேவன் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முப்பெரும் தொழில்களை செய்பவனும் புருஷோத்தமனுமான ஸ்ரீமன் நாராயணனை முன்பு ஒரு சமயம் பட்சிராஜன் ஸ்ரீ கருடவால் பணிந்து இப்போது நீங்கள் என்னிடம் கேட்ட கேள்வி ஒன்றைப் போல் உலக நன்மையின் பொருட்டு கேட்டான். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் தக்க விடை அளித்தார். அந்த கதையை திருமால் கருடனுக்கு கூறியவாறே நானும் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள் என்று சூதமா முனிவர் கூற ஆரம்பித்தார். பறவை வேந்தனான garudan ஸ்ரீ பரமாத்மாவை நோக்கி, ஓ ஜெகநாதா, பரமாத்மா ஸ்ரீஹரியே, உலகத்தில் ஜீவர்கள் ஏன் பிறக்கின்றார்கள்? என்ன காரணத்தால் ஸ்வர்க்கம் நரகம் அடைகின்றார்கள்? எந்த புண்ணியத்தை செய்தால் இன்ப வீடான தேவர்களின் உலகை அடைவார்கள்? எத்தகைய நற்கதி கிடைக்கும்? எத்தகைய கர்மங்களால் பாவங்கள் தீர்வடையும்? எத்தகைய கர்மங்களால் பாவங்கள் நிவர்த்தியாகும்? இறக்கும் வரை யாரை நினைத்தால் நற்கதி கிடைக்கும்? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு தெளிவாக கூறி அருள வேண்டும் என்று வேண்டினான் garudan. ஸ்ரீமன் நாராயணன் எல்லோர் மனதிலும் புகுந்து அனைத்தையும் பார்க்க வல்லவரும் எல்லா செயல்களுக்கும் காரணமாகியவருமான ஸ்ரீஹரி புன்னகையுடன் பறவை வேந்தனை நோக்கி கூறலானார்.
கருடனே, நீ நல்லதொரு கேள்வியை நல்ல முறையில் கேட்டு விட்டாய். அது உலகினருக்கும் புரியாத ரகசியங்கள். அவற்றை நாம் கூறுவோம், கவனமாக கேள். எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் என்றாவது இறப்பு நிச்சயம் என்பது யாரும் நினைப்பதில்லை. உயிர்களை கவர்ந்து செல்லும் கூற்றவன், அதாவது யமன், என்றும் விடமாட்டான் என்ற உண்மையை உணர்ந்த மனிதன் பயந்தாவது நல்ல கர்மங்களை இயற்றி அறநெறிப்படி வாழ்வான். அவன் தர்மங்களை ஒழுங்காகச் செய்து வருவானாகில் அக்கர்மங்களே அவனை காப்பாற்றும். தனக்குரிய கர்மங்களை எவன் ஒருவன் முறைப்படி செய்கின்றானோ அவன் எல்லாவிடத்திலும் மேன்மையானவன். பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திரர் என நான்கு வர்ணத்தார் இருக்கின்றார்கள். பிரம்மணருக்கு ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்டுவித்தல், ஈதல், ஏற்றல் என்று ஆறு கர்மங்கள் உள்ளன. சத்திரியருக்கு ஓதல், வேட்டல், ஈதல், உலகோம்பல், படை பயிற்றல், பொறுத்தல் என்று ஆறு வகை கர்மங்கள் உண்டு. வைசியருக்கு ஓதல், கேட்டல், பொருளிட்டல், ஈதல், பசுக்களை காத்தல், ஏறருள் என ஆறு கர்மங்கள் உண்டு. சூத்திரருக்கு ஓதல், முன்னவருக்கு பணியாற்றல், பொருளிட்டல், உழுதல், பசுகாதல், வேட்டல் முதலிய ஆறு கர்மங்கள் உண்டு. அவரவர் குலமரபுக்குரிய ஒழுக்கப்படி நடப்பதே பெரிய தவமாகும். அதில் வழுவாது ஒழுங்காக வாழ்பவர்கள் எவரோ அவரே போகத்தையும் யோகத்தையும் ஒருங்கே அடைந்து நெடுநாள் வாழ்ந்து இறுதியில் தமக்குரிய உலகை அடைவார்கள். அவாவை ஒழித்த பற்றவர்களே பேரறிஞராவார்கள் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். பறவைகளுக்கு அரசே, உலகில் எண்பத்து நான்கு லட்சம் யோனி பேதங்கள் உள்ளன. அவை அண்டகம், உற்பிஷம், சராவுஷம், சுவேதசம் என்று நான்கு வகையில் உள்ளன. அண்டகம் என்ற வகையில் முட்டையிலிருந்து இருபத்தொரு லட்சம் பறவைகள் தோன்றின. உற்பிஷ வகையில் இருபத்தொரு லட்சம் மரம், செடி, கொடி, தாவர வகைகள் தோன்றின. கருப்ப பையிலிருந்து தோன்றுவதான சிராயுசம் வகையில் இருபத்தொரு லட்சம் மனிதர்கள் தோன்றினார்கள். வேர்வையிலிருந்து தோன்றுவதான சுவேதசம் வகையில் இருபத்தொரு லட்சம் கொசு முதலியவைகளும் தோன்றியுள்ளன. கருடா, பிறவிகள் அனைத்திலும் மானுட பிறவி அரிதிலும் அரிது. மனித பிறவியே புண்ணிய பிறவியாகும். எல்லா விதத்திலும் மானிட பிறவியே சிறப்புடையது. புண்ணியத்தால் அடைந்த மானுட பிறவியால் பாக்கியம் அடையாதவர்கள் தமக்குத்தானே வஞ்சனை செய்து கொள்பவராவார்கள். மண், பொருள் ஆசைகள் எனப்படும் இம்மூன்று ஆசைகளால் மயக்கமுற்று செய்யத்தகாதவற்றைச் செய்து தன் மனசாட்சிக்கும் மனிதாபிமானமான உணர்வுகளுக்கும் மாறுபாடான தீய செயல்களை செய்து தர்மங்களை அறியாமல் உணர்பவர்கள் எவனோ அவன் மிருகங்களுக்கு ஒப்பானவன். இதனால் அறிவுணர்வும் அன்புணர்வும் அறநெறி வாழ்வும் வளராது.
அளவில்லாத ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆசையே அழிவுக்கு காரணம் என்று போதிக்கும் மகான்களோ யாவராலும் போற்றப்பட்டு நம் இறுதி நாளான அந்திம காலத்தில் ஸ்வர்க்கலோகத்தை அடைவார்கள். ஆசைக்கு அடிமையானவர்கள் வயோதிக பருவம் வந்ததும் தன் புத்திரர் பௌத்திரர் துணிந்து கிளப்பிணமே வாய் திறவாமலே வெறுமனே கிழிந்துகிடா என்று இழுத்தும் பழித்தும் அதட்டியும் பேசும் மேச்சும் மொழி கேட்டு மனம் பொறுமிக் கிடப்பான். ஆகையால் கல்வியும் வித்தையும் கற்றுணர்ந்தவனாயிலும் ஞானம் மெய் அறிவு இல்லாவிட்டால் பொன்னுக்கும் அடிமையாகி கிடப்பான். கருடா, இந்திரிய உணர்வினாலேயே ஒவ்வொரு ஜீவராசிகளும் நாசம் அடையும் போது பஞ்ச இந்திரிய இச்சைகளுடைய மனிதன் அடையக்கூடிய கோடுகள் கொஞ்சமாயிராது என்பதில் சந்தேகம் இல்லை. இல்லற வாழ்வின் சுகதுக்கங்களில் எது அதிகமாயிலும் பெண் பிள்ளைகள் அதிகமாகி வந்த பாசத்தால் கட்டுண்ட மனிதன் நிம்மதியடைய மாட்டான். உலகில் மனிதன் பிறந்து பிறந்தே இருக்கிறான். ஆசைகளால் நோயிற்று மாண்டு விடுகின்றான். ஒருவரும் தனக்கு துணையில்லாமல் ஒருவனாகவே யாருக்கும் சொல்லாமல் மடிந்து போகிறான். பொய்யான பத்திரங்கள் எழுதி பொய் சொல்லி ஏமாற்றி வழிப்பறை கொலை புரிந்து தீய செயல்களை செய்து தான் சேர்த்து பொருள்களை உரியவருக்கு அளித்து பழி பாவங்களோடு போகிறான். அவன் மனைவி மகள் பாவங்களில் பங்கு ஏற்றுக் கொள்வாரில்லை. முக்திக்குச் சாதனமான தவம் தருமம் தானம் செய்து பிரபக்தி மார்க்கம் எனப்படும் தேவ சேவைகளை செய்வதே உத்தமமாகும். இவ்வாறு ஸ்ரீ நாராயணர் உணர்த்தி அருளினார். garudan ஸ்ரீமன் நாராயண பகவானை தொழுது, வைகுண்டநாதரே, மனிதர்களுக்கு மிகவும் கொடியதான பிரேத ஜென்மம் வராமல் ஒழியும் மார்க்கம் எது என்பதை தயவு செய்து கூறி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம் என்ற கருடனை நோக்கி ஸ்ரீமன் நாராயணன் கூறலானார். ஓ கருடா, மனிதர்கள் இறந்தவுடன் பிரேத ஜென்மத்தை நிவர்த்திக்க விரும்பிய யாவரும் ஐந்து வயதுக்கும் மேற்பட்ட யார் இறந்தாலும் அவருக்கு பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்க கர்மம் செய்பவன் விரிசோற்சர்க்கம் செய்தல் அவசியம். இந்த கர்மத்தை தவிர வேறு கர்மங்களை செய்வதில்லை. இறந்தவருக்கு பிரேத ஜென்மம் வருவதில்லை. இறந்தவர்களுக்கு இறந்த பதினோராம் நாள் வருஷோட்சணம் என்ற கர்மங்கள் தன் புத்திரனாவது மனைவியாவது ஆண் பெண் வயிற்று பிள்ளையாவது பெண்ணாயிலும் செய்யலாம். ஆனால் புத்திரன் செய்வதுதான் சிறந்த கர்மம். செய்யாமல் சீரார்த்தம் மட்டும் செய்வதால் எந்த பலனும் இல்லை. பிள்ளை இல்லாமலும் பெண் இல்லாமலும் ஒருவர் இறந்து உரிய உத்திர கிரியைகளை செய்யாமல் விட்டுவிட்டால் அவன் இரவு பகலாக பசியோடும் தாகத்தோடும் ஐயையோ என்று கூச்சலிட்ட வண்ணம் உலகமெங்கும் நெடுங்காலம் வரை அலைந்து திரிந்து பிறகு புழுக்கள் கிருமிகள் முதலிய ஜென்மங்கள் எடுத்து பிறந்து பிறந்து மரிப்பான். யாருமே இல்லாதவன் உயிரோடு இருக்கும் போதே சாவதற்கு முன்பாக நற்கர்மங்களை செய்ய கடவன் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். வேத வடிவனாகிய garudan சர்வலோக நாதரான ஸ்ரீமன் நாராயணை வணங்கி, ஏ பரமாத்மா, ஒருவன் மன தூய்மையோடு தான தர்மங்களை தனது கையாலே செய்வானாயில் அதனால் அவன் அடையும் பயன் என்ன? அவனுக்காக அவனுடைய மகன் முதலியோர் தான தர்மம் செய்வார்களானால் அதனால் உண்டாகும் பயன் என்ன? இவற்றை திருவாய் மலர்ந்தருள வேண்டுகிறேன் என்று விண்ணப்பஞ் செய்ய பாம்பணையின் துயிலும் பரமாத்மா கூறலானார். கருடனே, மன தூய்மையில்லாமலும் மன உறுதி இல்லாமலும் செய்யப்படும் நூறு கோதானங்களுக்கு எத்தனைய பயனுண்டோ அதனை சித்த சுத்தத்தோடு சாஸ்திரங்களில் விதித்த வண்ணம் ஒரு பசுவை நல்லவருக்கு தானம் செய்தால் அதன் பயனும் கிடைக்கும். கோததானம் கொடுப்பவரும் வழங்குபவரும் மன தூய்மை உள்ளவராயிருக்க வேண்டும். வாங்குபவர் உத்தமராக இருக்க வேண்டும். கற்றுணர்ந்த சான்றோருக்கு கொடுக்கப்படும் தான தர்மம் கொடுப்பவருக்கும் வாங்குபவருக்கும் புண்ணியமுண்டாகும். வேத சாஸ்திரங்கள் ஓதாமலும் ஒழுக்க வழியில் இல்லாமலும் பிரம்மணன் என்ற பெயரை மட்டும் கொண்டவனுக்கு தானம் கொடுத்தால் அந்த தானமே தானம் கொடுத்தவனுக்கு நரகத்தை கொடுக்கும். மேலும் தானம் வாங்குவதற்கே தகுதியில்லாதவன் தானம் வாங்குவானாயில் அவன் இருபத்தொரு தலைமுறை உள்ளவர்களோடு நரகம் புகுவான். ஒரு பசுவை ஒருவருக்கு மட்டுமே தானம் கொடுக்க வேண்டும். சாதுக்களிடம் நல்ல பொருள்களை பக்தி சிரயத்தோடு தானம் கொடுத்தவன் அந்த பிறவியிலாவது மறு பிறவியிலாவது அதற்குரிய பயனை சந்தேகமின்றி அடைவான். தானம் கொடுப்பவன் எளியவனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாலும் போதுமானது. கருடா, மரித்த பிறகு செய்ய வேண்டிய கிரியை பற்றி உனக்கு ஒருவாறு கூறினேன் என்று ஸ்ரீமன் நாராயணன் கூறி அருளினார். நரகங்கள் நான்கு லட்சங்கள், அவற்றில் முக்கியமானவை இருபத்தெட்டு ஆகும். அதை பகுதி மூன்றில் காணலாம் நண்பர்களே.